நாகூர் ஷரீஃபில் நீங்கள் கால் வச்சுட்டீங்கன்னு சொன்னா திரும்பி நீங்க போற வரைக்கும் நாம் இந்த மண் எப்படிப்பட்ட மண் தெரியுமா? அண்ணல் பாதுஷா நாயகர் ரலியல்லாஹு நடந்து திரிந்த மண் பூமி இது. அது மட்டுமல்ல, நானூத்தி நான்கு ஃபக்கீர்கள், நானூத்தி நான்கு ஃபக்கீர்களையும் ஃபக்கீர்களும் இந்த பூமியில் நடந்திருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது இது ஒரு பனை மரம், புன்னை மரம் நிறைந்த ஒரு காடு, மக்கள் வசிக்காத பகுதி. முதல்ல இந்த ரோட்டுக்கு மேலே இருக்கிற மேலே நாகூருக்கு தான் வந்தாங்க பாதுஷா நாயகம் அவர்கள். வந்து இறங்கின உடனே அந்த ஊர் மக்கள் பெரும் பெரும் லட்சாதிபதிகளாக, கோடீஸ்வரர்களாக, கப்பல்களிலே சரக்கு ஏற்றி வணிகம் செய்கின்ற வணிகர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அண்ணல் பாதுஷா எல்லானவர்களை கண்டுகொள்ளவில்லை, அவர்களை உபசரிக்கவில்லை, அவர்களுக்கு உதவிகரம் நீட்ட உதவிக்கரம் நீட்டவில்லை, திரும்பி கூட பார்க்கவில்லை. அதனால் அவர்கள் பாதுஷா நாயகம் இல்லாதவர்கள் நீண்ட உபதேசங்களை செய்தார்கள். அவன் கோபப்பட்டில்லை, இவர்கள் அறியாத மக்கள், புரியாத மக்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நீண்ட உரை நிகழ்த்தி அவர்களுக்கு எடுத்து எடுத்து சொன்னார்கள். எவ்வளவு சொல்லி அந்த மக்கள் திருந்துறதாக இல்லை. கர்வமும் அகந்தையும் தற்பெருமையும் அவர்கள் கூடிக்கொண்டிருந்தது. சரி என்று சொல்லி அந்த ஊரை விட்டு கிளம்பித்தான் இந்த நாகூருக்கு வர்றாங்க. ஆனால் அண்ணல் பாதுஷா நாயகர் எல்லாரும் அவர்களுடைய சொல்லை மதிக்காததின் காரணமாக, இறைநேசருடைய மனதை புண்படுத்தியதின் காரணமாக அந்த மக்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமும் சோதனையும் வேதனையும் இறங்கி அல்லாஹ் தாலா மிகப்பெரிய நோய்களை கொடுத்து துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அல்லாஹ் ஆக்கினான் என்பது வரலாறு. ஆனால் அண்ணல் பாதுஷா நாயகர்கள் இங்கே வருகின்ற பொழுது இது வெறும் காடாகத்தான் இருந்தது. புன்னை மர காடு, பனை மர காடு, அதுதான் இந்த நாகூர். இப்ப நம்ம பார்க்கிறோம். இருபத்தெட்டு ஆண்டுகள் இருபத்தெட்டு ஆண்டுகள் இந்த நாகூர் ஷரீஃபிலே வசித்தவர்கள் ஆன்மீக அரசாட்சி புரிஞ்சிருக்கிறார் ஹயாத்தாக இருந்து. எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அவர்களுடைய ஆன்மீக பயத்தையும் பெற்று உள்ளத்தை அவர்கள் பரிசுத்தமாக்கி, உடலையும் பரிசுத்தமாக்கி, உடல் நோயையும் நீக்கி, உடல் நோயையும் நீக்கி அவர்கள் தெளிவான ஒரு மனிதராக அங்கிருந்து திரும்பி சென்றிருக்கிறார்கள். நம்மையும் அல்லாஹ் அத்தகைய புனிதர்களுடைய கூட்டத்தை சேர்த்து தள்ளுவானாக. அப்படிப்பட்ட சூழல் நமக்கும் அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. சரி, தர்கா ஷரீஃபில் உள்ளே நாம் புகழ்ந்து சென்றால் அந்த பாதுஷா நாயகர்கள் அவர்கள் வசித்த இடம் எது தெரியுமா? முதுபக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வாசல கிழக்கு வாசல் வழியா உள்ளே போனா வலது பக்கத்துல யா ஹுசேன் மண்டபம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு சைடில் நீங்க போனா உள்ள ஒரு வாசல் ஒன்று இருக்கும். அதுதான் பாதுஷா நாயகர்கள் வசித்த இல்லம். அங்க ஒரு கிணறு இருக்குது அதுக்குள்ள. அது வரலாறை நீங்க படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாதுஷா நாயகம் அவர்களை கொண்டு வந்து இங்கே விட்டு சென்ற செய்தினா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, உங்களுக்கு இதோ இங்கே இருக்கிற மண் திடலை நீங்கள் விளக்கி பாருங்கள், அதுக்கு உள்ளே ஒரு சதுரமான ஒரு கட்டடம் ஒன்று இருக்கும், அதுதான் நீங்கள் வசிக்க வேண்டிய வீடு என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. அது மட்டுமல்ல, அது உள்ளே ஒரு கிணறு ஒன்று இருக்கும், அதை தோண்டினால் உங்களுக்கு தண்ணீர் ஊற்று பெருக்கெடுத்து வரும், அதுதான் நீங்கள் குடிக்க வேண்டிய தண்ணீர். அந்த தண்ணீரை நானும் ஒரு காலத்திலே குடித்திருக்கிறேன். சிக்கந்தர் துல்கர்னைன் என்ற உலகத்தை ஆண்ட அரசரும் நானும் இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்திருக்கிறோம் என்று ஒரு வாக்குறுதி சொன்னார்கள். அது எப்போ? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு சம்பவம். அது நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தைய நடந்த நிகழ்ச்சி. அப்பொழுது கட்டப்பட்ட அந்த கட்டடம் மண்மூடி மறைந்திருக்கிறது, நீங்க தோண்டி பாருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பாதுஷா நாயகம் ரலியல்லாஹு அவர்கள் தோண்டி அந்த தண்ணீர் இன்றைக்கும் இருக்கிறது, அந்த கட்டடம் இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அங்கே ஆண்கள் செல்ல முடியாது. செய்தனா பாதுஷா நாயகம் அவர்கள் வாழ்ந்த இடமாக இருப்பதன் காரணமாக, அந்த இடத்தில் அந்த குடும்பம் வசித்ததின் காரணமாக, சீதனா யூசுப் நாயகத்துடைய குடும்பம் அங்கே வசித்ததின் காரணமாக பெண்கள் மட்டுமே இங்கே செல்ல வேண்டும், தங்க வேண்டும் என்று தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கிணத்துல தண்ணி வேணும்னா யாரும் கேட்டு வாங்கி குடிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை, வெளியே நின்று கேட்டு வாங்கி குடிக்கலாம். இது ஏன் சொல்ல, அதே போல அவர்கள் குளிப்பாட்டப்பட்ட இடம் வலதுபுறத்து உள்ளே நுழைஞ்ச உடனே, இங்கேருந்து கிழக்கு வாசல் உள்ளே போன உடனே வலதுபுறத்தில் உள்ள அந்த ஆசுரா மண்டபம், அவர்களுடைய ஜனாசா தொழ வைக்கப்பட்ட இடம். அதற்கு அடுத்து பீர் அமைக்க அமர்ந்திருக்கிற உட்கார வைக்கப்பட்டிருக்கிற பீர் மண்டபத்தில் தான் அவர் ஜனாசா தொழுகை தொழுகை வைக்கப்பட்டது. கடைசி அவர்களுடைய ஹயாத்து முடிய போகிற அந்த நேரில் தான் தன்னுடைய அருமைய குமாரர் செய்தனா யூசுப் நாயகத்தை அழைத்து தாதா அழைத்து சொன்னாங்க, நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய நேரம் வந்து விட்டது, உலகத்தை விட்டு பிரிய நேரம் வந்து விட்டது என்பதாக சொன்ன உடனே அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார்கள். சையதுனா யூசுப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன, அழாதீர்கள், மரணம் எல்லோருக்கும் வர வேண்டியதுதான், எல்லோருக்கும் வரக்கூடியதுதான், எந்த நபியையும் விட்டு வைக்காது, அது எந்த வழியையும் விட்டு வைக்காது. ஆனால் நீங்கள் எனக்கு பிறகு, நான் யுகத்தை விட்டு பிரிந்ததற்கு பிறகு, அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு மூன்றாவது நாள் வந்து எனது கபரில் வந்து நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு என்று சொல்லுங்கள். அப்பொழுது என்னுடைய கபரிலிருந்து வலைக்கும் அஸ்ஸலாம் யா யூசுப் என்று பதில் வந்தால் இங்கே இங்கே தங்கி விடுங்கள், இல்லை என்றால் இங்கே நீங்கள் புறப்பட்டு வேறு எங்கேயாவது சென்றுங்கள் சொன்னாங்க. அதே போல செய்தனா யூசுப் தாதா நாயகம் அவர்கள் மூன்றாவது நாள், இப்பவும் அந்த மூன்றாவது ஜியாரத் நடந்துட்டு தான் இருக்குது.
சலாம் சொன்னார்கள். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு யா இப்னி முகமது யூசுப், என்னுடைய அருமை குமாரரே யூசுஃபே என்று அவர்கள் பதில் சொன்னார்கள். அதனால் தான் இன்றைய வரைக்கும் அவருடைய வாரிசுகள் எல்லோரும் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் வரைக்கும் அவர்களையும் நம்மையும் வாழச் செய்வானாக. இங்கு யாரெல்லாம் இதுவரைக்கும் வந்து கொண்டிருக்கிறார்களோ பரம்பரை பரம்பரையாக, குடும்பம் குடும்பமாக, கோத்திரம் கோத்திரமாக, வாழையடி ஆள வாழையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் வரைக்கும் இங்கே வருகின்ற, ஜியாரத் செய்கின்ற, தங்குகின்ற ஆன்மீக பேர் பேராற்றலை, பேரொளியை அவர்களுடைய உள்ளங்களிலே ஆட்கொள்ள செய்கின்ற இடமாக அல்லாஹ் நமக்கு அதை ஆக்கிய அருள் செய்வானாக என்று கேட்டுக்கொண்டவனாக எனது இந்த துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.